சென்னையில் இருக்க இருக்க வந்து செல்சியஸ் அதிகமாயிட்டே போகுதுங்க, வெயிலும் அதிகமாயிட்டே போகுது. எந்த சீசனுக்கு என்ன காய்கறி வளர்க்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு குழப்பமா இருக்கு. மத்தியானம் வந்து ஒரு 3 மணி இருக்கும். ஒரே வாயெல்லாம் காஞ்சிக்கிட்டு தாகமாக இருந்தது. சரி, மாடி தோட்டத்தில் ஒரு அருமையான கிருணி பழம் இருந்தது, பழுத்து. முந்தா நேற்று கூட ஒன்று எடுத்துட்டு போயிட்டு நான் கிச்சன் சேனலில் ஷார்ட்ஸ் ஷேர் பண்ணேன். அது வந்து வெறும் லசி மாதிரி தயிரில் போட்டு குடித்தோம். இந்த கொடியில இருந்து தான் அதை வந்து எடுத்தோம், அந்த கிருணி பழத்தை. சரி, நான் வந்து அறுவடை வீடியோ ஷேர் பண்ணலாம் உங்க கூட, அப்போ வந்து அதை கட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அடிக்கிற வெயில்ல தலை வலிக்குது, உடம்பு உஷ்ணம் ஆயிடுது, இந்த மாதிரி நிறைய நடக்குது. இப்போ இந்த தொட்டில இருந்து தான் நம்ம அந்த கிருணி பழத்தை எடுத்துட்டு போய் சூப்பரான லசி செஞ்சு சாப்பிட்டோம். ஒரு கிருணி பழம் தான் ஒரு கொடிக்கு வருது. ஏன் அப்படின்னா நம்ம அதுலயே பழுக்க விட்டுறோம் பார்த்தீங்களா? அது பழுக்க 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 அப்படியே வந்து காயுது. அது இங்கே கூட ஒரு கிருணி பழம் வருது பாருங்க, அதை பாருங்க, இறங்குங்க, இறங்கி காமிங்க. இதோ இருக்கு பாருங்க, இது வந்து அடுத்தது. ஸோ இந்த ஒரு கொடியில ஒரு கிருணி பழம் வருது அப்படின்னா மேலே வரைக்கும் காட்டுங்களா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? அது அப்படியே கொஞ்சம் பெருசாகி பெருசாகி பழுக்கிற ஸ்டேஜுக்கு என்ன ஆகுது, கொடியே காஞ்சு போயிடுது. சரி, நாங்களும் வந்து நம்ம தான் விதை போடுறோம் அந்த கிருணி பழத்துக்குள்ள இருந்து, அதுல இருந்து தான் அது காய் வருதுன்னு சொல்லிட்டு விட்டுறது. இப்போ வந்து நம்ம ஒரு வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணுவோம் வாங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிருணி பழம், வெள்ளரிக்காய் இந்த மாதிரிலாம் கிடைக்குது. இது மேலே மஞ்சள் கலர்ல இருக்கு பார்த்தீங்களா, இது லைட்டா பழுத்து முத்தியே போயிடுச்சுன்னு அர்த்தம். இதை வச்சு நம்ம சாம்பார் செஞ்சா வெள்ளரிக்காய் சாம்பார் இனிக்கும். சாம்பார் பொடி போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். சின்ன வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நம்ம சாப்பிட முடியும். கூட்டு செய்யலாம், கொத்தரங்காவோட போட்டு கூட்டு செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நம்ம அதை தட்டில் வச்சுக்கலாம். இது ஒரு நீட்டு மிளகாய் செடி தான், நான் தான் போட்டேன். நல்லா பெருசு பெருசாக வந்துட்டு இருந்தது. ஒரு வருஷம் ஆனதுனால இப்போ சைஸ் வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ சைஸ் குறைஞ்சா என்ன பண்ணணும்னா முட்டை ஓட அரைச்சி போடலாம். போட்டால் நல்லா வந்து நம்மளுக்கு பெரிய சைஸில் கிடைக்கும். இது நல்லா காரமாக இருக்கும். ஆனால் வந்துட்டு டைம் இல்லாததுனால இந்த மாதிரி அறுவடை பண்ணுறோம். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு தேங்காய் சட்னி செய்யலாம், ஏதாவது ஒரு குழம்புல போடலாம், அந்த மாதிரி. ஏகப்பட்ட மிளகாய் செடி வச்சிருக்குங்க, வச்சிருந்தோம் சரியான காய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா மழை இல்லை, மாறுபட்ட பருவநிலை, அதிக வெயில். இது பாருங்க, இந்த சைஸ் வரும், அது இந்த சைஸ் வரணும். ஆனால் நானும் ரொம்ப நாளாக பார்க்குறேன், ஓரளவுக்கு வந்துட்டு நின்று நின்று போயிடுது. சரி, அதனால வந்து நான் அறுவடை பண்ணுறேன், அடுத்த மிளகாவாவது நல்லா வரட்டுமே அப்படின்னு. மாடி தோட்டத்தில் எத்தனை வருஷமோ புதினா வளர்க்குறோம். ஆனால் புதினாவை வந்து ஃபுல்லாக நான்வெஜ்ஜில் தான் யூஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு வழக்கம் எங்கள் குடும்பத்தில். இப்போ வந்து புதுசாக புதினா சாதம் காரம் இல்லாமல் ஒரு செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு ஒரு முயற்சி. இதை பாருங்க, இதில் நிறையா இருக்குது. சட்னிலாம் அரைக்கலாம், இருந்தாலும் வந்து எனக்கு ஒரு லைட்டான ஒரு ஃப்ளேவரில் ஒரு புதினா சாதம், வறுத்தா அப்பளம், இதை சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுது. கொஞ்சம் நிறையாவே எடுப்போம். இது வந்து நான் கோடை மழையில் ப்ரொபகேட் பண்ணேங்க அந்த புதினா. இது நல்லா சூப்பராக வந்து வளர்ந்து நிற்கிது. இங்கே பாருங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ புதினா அறுவடை பண்ணுறது.
5 மணி இருக்கும், 36 டிகிரி செல்சியஸ் போட்டு கொளுத்துது. 2 மாதம் வெயில் அடிக்கலாம், 3 மாதம் வெயில் அடிக்கலாம், மிஞ்சி மிஞ்சி போனால் 4 மாதம் வெயில் அடிக்கலாம். 6-7 மாதம் வெயில் அடித்தா எப்படி வாழ்றதுன்னு தெரில. சஹாரா டெசர்ட்டு, துபாய், சவுத் ஆப்பிரிக்காலலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த சென்னை ஆயிடும் போல இருக்கு. தட்டை காமிங்க, இந்த புதினா வச்சுப்போம். ஒரேடியாக வெயிலாக இருந்தால் நம்ம அறுவடை பண்ண வேண்டியதெல்லாம் எப்படி நம்ம அறுவடை பண்ணுறது சொல்லுங்க? ரொம்ப கஷ்டமாக போயிடும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த கொத்தரங்காய் செடி பாருங்க, கொத்தரங்காவை வச்சு கேரட்டை போட்டு கூட்டு செஞ்சுட்டு தனியாக கூட்டு செஞ்சது. இதில் பாருங்க நிறையா வருது. ஜூலையில் ஏகப்பட்ட கொத்தரங்காய் வருது. இந்த செடி காட்டுங்க. இந்த மாதிரி விதவிதமாக யாரா போட்டு செஞ்சது, ரெசிபி செஞ்சு சாப்பிட்டோம். அப்புறமா நடுவில் கொஞ்சம் டூர்லாம் அடிச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றாத விட்டோம்ல, அதனால சில செடிகள் வந்து இறந்து போச்சு. இது வந்து மிச்சம் மீதி எடுத்துட்டு போய் ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் சமைச்சு சாப்பிட சொல்லிலாம் கொடுத்தது. இதோ பாருங்க, இதில் இருக்கு பாரு, ஊரில் இருக்கவங்க சமைச்சு சாப்பிட்டாங்க. இதோட முள்ளங்கி போட்டு எறா குழம்பு செய்கிறாங்க அவங்க. இந்த கொத்தரங்காய் எல்லாத்தையும் போட்டு முள்ளங்கி போட்டு இங்கே பாருங்க எப்படி வருது வருதுலாம். நம்மளும் ஏதாவது செய்வோம், காரசாரமாக ஏதாவது சமைச்சு சாப்பிடுவோம். அப்படியே இங்கே வாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இதில் வருது 1 2, அந்த தொட்டி காமிங்க. 6 7 8 9 செடி இருக்கா? 9 செடியில் வந்து கொத்தரங்காய் 1 2 வருது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அங்கேயே இருந்து எடுங்க, பிடிங்கிடலான்னு நினைக்கிறேன். இது பாருங்களேன், இது ஒரு செடி. இங்கே கிட்ட வாங்க, கொத்து கொத்தா வருது பாருங்க கொத்தரங்காய். இது வந்து அடுத்ததான் நான் வச்சேன் விதை, மேலே வச்சேன்னு நினைக்கிறேன். சூப்பர். அதில் வந்து இது வந்தது. அந்த பக்கத்தில் இருக்கிறத வந்து நான் இப்போது பிடிங்கிடலான்னு சொல்கிறேன். நிறைய பேர் மாடி தோட்டம் ஆரம்பித்து காய்கறிகள் அறுவடை பண்ணுறாங்களோ இல்லையோ, மற்ற வேலையெல்லாம் ஜரூராக நடக்குது, சூப்பராக நடக்குது. நம்மளால தான் கோயம்புத்தூருக்குலாம் போக முடியல குழந்தைங்கள வச்சுக்கிட்டு. அதை காமிங்க, ரொம்ப தூரமாக இருக்குது அது. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும், ஒரு பொண்ணு 10th standard படிக்குது. இந்த மாதிரி 1008 கடமைகள். இதில் வந்து இதை பிடுங்கிடலான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒழுங்காகவே வர மாட்டேங்குது காய்கறி. நிறைய அறுவடை பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இது வந்து ஸ்டேஜ் முடிஞ்சு போச்சு. இனிமே இது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். இது பாருங்க, தண்ணி எவ்வளோ ஊற்றுனாலும் கீழே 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 சாயுது. ஏன்னா ஒரே தொட்டியில ஏகப்பட்ட காய் இருக்கு பார்த்தீங்களா, அதனால. இதுல ஏதாவது இருக்கா பாருங்க காய். இந்த கொத்தரங்காவை கொஞ்சமா போட்டு ஏதாவது ஒரு கார குழம்பு செய்யலாம்னு நினைக்கிறேன். கசக்காம செய்யணும். இது பாருங்க, இந்த கொத்தரங்காய் வெள்ளரிக்காய் இதை போட்டு கூட ஒரு கூட்டு வைக்கலாம். இங்கே ஒரு செடி இருக்கு காமிங்க. அது அதாவது அறுவடையே பண்றதில்ல, அதுவே முத்தி போய் அதுவே விதை விட்டு ஒரு வழி ஆகுது காயெல்லாம். சின்னதுலேயே முத்துறது இந்த மாதிரி ஸ்டேஜில் எங்கெங்க சமைச்சு சாப்பிட தோணுது? 41 டிகிரி செல்சியஸ் வெயில்ல தண்ணியை குடிச்சிட்டே காலத்தை ஓட்டலாம் போல இருக்குது. இதோ ஒரு செடி இருக்குது, இது ஒரு செடி. இது வந்து உயரமாக போயிட்டுருக்கு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து கூட்டு பண்ணி சாப்பிடலாம் போல இருக்கே. பருப்பு நல்லா போட்டு நைட்டை செய்வோமா? சாப்பாடு செஞ்சுட்டு இது ரெண்டுத்தையும் கூட்டுருவோம். வெள்ளரிக்காய் வந்து லைட்டாக இனிக்கும், இது வந்து லைட்டாக கசக்கும். அப்படியே ஒரு பருப்பு மாதிரி வச்சு ஊறுகாய் இருக்குல்ல, மாங்காய் அவக்காய் ஊறுகாய், அதை போட்டு சாப்பாடு அப்படியே ஆளுக்கு 4 வாய் அள்ளி போட்டோமா, தூங்கினோமா, அடுத்த நாள் வெயிலுக்கு ரெடியானோமா, அந்த மாதிரி கிளம்பி போகலாம். கேட்காம பாவம் வீடியோ எடுக்கிறவருக்கு வேர்த்து வலியுது. போதும்னு நினைக்கிறேன் அந்த கொத்தரங்காவே கூட்டுக்கு. இந்த வெயில் அதிகமாக ஆகுறதுனால மாடி தோட்டத்தில் வேலை செய்வோம் பார்த்தீங்களா, தினசரி மாடி தோட்ட வேலை, மண்ணை கொட்டி கிளறி பண்ணுறது போகிறது அதெல்லாம் பண்ணவே முடியலங்க. மக்கள்லாம் சென்னையில் எப்படி தான் அவஸ்தைப்படுறாங்க. முக்கியமாக இந்த ரோட்டில் விற்கிறாங்க பார்த்தீங்களா வியாபாரிங்க, அவங்கெல்லாம் என்ன தான் பண்ணுறாங்க. ஒரே அவங்களெல்லாம் நினச்சா எனக்கு சிரமமும் கஷ்டமுமா இருக்குது. ஸோ இந்த கருவேப்பிள்ளைலாம் இந்த வெயிலுக்கு நல்லா வருது. நான் அறுவடை பண்ணுற காய்கறியே உங்களுக்கு தெரியும், கொத்தரங்காய், வெள்ளரிக்காய், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வருது. வெயிலுக்கு வரதே வந்துட்டு இருந்தா முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸு, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நம்ம அறுவடை பண்ணி சாப்பிடணும்ல. எப்போ சாப்பிட்றது? ஏற்கனவே நான் வந்து பதிவில் சொல்லிட்டேன், மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் சென்னை மாடி தோட்டம் 12 மாதமும் காலிஃப்ளவர் வளர்க்குறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம், வரவே வராது. கேரட் வந்து 50% இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே அதுக்கேற்ற டெம்பரேச்சர்லாம் ரொம்ப மாறி போயிடுச்சு, காலம் மாறி போச்சு அந்த மாதிரி அப்படி. அதனால் இங்கே வந்து அதெல்லாம் வளர்க்க முடியாது. நம்ம வந்து இந்த வெயில் காலத்துக்கு எது வளருதோ அதை தான் வளர்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஊட்டி அந்த மாதிரி போனால் நல்லா நம்ம அந்த காலிஃப்ளவர்லாம் சூப்பராக வளர்க்கலாம். இது பாருங்க, பேசிட்டு கருவேப்பிள்ளை அறுவடை பண்ணுறேன். ஒரு பாக்ஸில் போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்துக்கு தாளிப்புக்கெல்லாம் உதவும். இந்த புதினா பக்கத்துலேயே இந்த கருவேப்பிள்ளையும் வச்சுப்போம். கீழே போயிட்டு இந்த கருவேப்பிள்ளையெல்லாம் கழுவ தேவையில்லைங்க. ஏன்னா இங்கே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மழை பெய்யுது, பேஞ்சிட்டு என்ன ஆகுது, உடனே நின்று போயிடுது. இந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் மழை பேஞ்சிட்டு உடனே நிற்கிறதுனால ஒரே சூடு, சூட்டை கலப்பி சூட்டை கலப்பி மூஞ்செல்லாம் கட்டி மோஷன் ஒழுங்கா வரமாட்டேங்குது, அடி வயிறு வலிக்குது. வேற ஏதாவது நோயை கூட பொறுத்துக்கலாம் போல இருக்கு. இந்த சூடுனால வர பிரச்சனையினால இருக்கிறத பொறுத்துக்கவே வந்து முடியல. இது பாருங்க, கருவேப்பிள்ளையில ஏதோ ஒட்டிட்டு இருக்கிறத பாக்குறேன்னா இதை விட்டுடலாம். இதை காட்டுங்க, எதுக்கும் உதவும். அறுவடை பண்ணிட்டு கொண்டு போய் இலையெல்லாம் ரிமூவ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சா இது என்ன கீரைன்னு சொல்லுங்க பார்க்கலாம் கமெண்ட்ல. கமெண்டில் இது என்ன கீரைன்னு தெரிந்தால் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் சோறே சாப்பிட்டு போகலாம். இந்த அப்பளத்தோட சோத்து வத்தல், சோறில் செய்கிற இந்த வத்தல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு பொரிச்சு வெறும் சோறே அப்படியே ஒரு கடைஞ்சி அப்படியே வெங்காயம் தக்காளி போட்டு இதை வதக்கிட்டு அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு அப்படி தாங்க ஓட்டுறோம் நாங்கள். வாரத்தில் 2 நாள் கீரை, ஊருக்கு போனாலும் கீரை, இங்கே போனாலும் கீரை. ஸோ இதை வந்து நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும்.
இன்னைக்கு நாம பதிவுல கிருணி பழம் உட்பட வெள்ளரிக்காய், குண்டு வெள்ளரிக்காய்லாம் அறுவடை பண்ணி, கீரைகள்லாம் அறுவடை பண்ணி மாடி தோட்டத்துல ஆடிப்பட்டத்தை இனிதே ஆரம்பிச்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன். நீங்களும் என்னென்ன அறுவடை பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் மாடி தோட்டம் பத்தி தொடர்ந்து வித்தியாசமான பதிவுகள் பல விதமா பாக்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.